வணக்கம், இது உங்கள் Tamil Trends. ஞாயிற்றுக்கிழமை விடுமுறைக்கு பின்னாடி இருக்கும் வரலாறு பற்றி தெரியுமா உங்களுக்கு? ஞாயிறு என்றாலே ஜாலிதான். அரசு அலுவலகங்கள், கல்வி நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள் என பலர் ஞாயிற்றுக்கிழமையே விடுமுறை தினமாக கடைபிடித்து வருகின்றனர். சில அத்தியாவசிய கடைகள் மட்டுமே ஞாயிற்றுக்கிழமைகளில் திறந்திருக்கும் நிலையில் மக்கள் நடமாட்டம் குறைவாக இருக்கும். அன்று இறைச்சி கடைகளில் விற்பனை அதிகமாக இருக்கும். மதிய நேரங்களில் நாட்டில் சினிமா திரையரங்குகளில் கூட்டம் அதிகமாக இருக்கும். இவ்வாறாக அன்றைய நாளில் பொழுதுபோக்கவும் அழகாக கழிக்கவும் மக்கள் அதிகமாக விரும்புவார்கள். இந்த ஞாயிறு விடுமுறை இந்தியாவிற்கு எப்படி வந்தது தெரியுமா? ஆங்கிலேயர்கள் இந்தியாவை கைப்பற்றிய போது இந்தியாவில் பெரும்பாலும் வாரச்சம்பள அடிப்படையிலேயே தொழிலாளர்கள் பணியாற்றி வந்தனர். வார வாரம் குறிப்பிட்ட தொகையை பெற்றுக்கொண்டு செல்வார்கள். அப்பொழுதெல்லாம் மக்கள் சம்பளம் பெற்றுவிட்டால் அடுத்த நாள் வேலைக்கு செல்லாமல் குடும்பத்துடன் சந்தோஷமாக ஓய்வெடுப்பார்கள். இந்நிலையில் ஆங்கிலேயர் மாத சம்பள முறையை அறிமுகப்படுத்தினர். இந்த முறை வந்தபோது தொடர்ந்து ஒரு மாதம் பணியாற்றிய பிறகுதான் சம்பளம் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. இந்த நடைமுறை வந்தபோது மக்கள் மத்தியில் பெரும் குழப்பம் ஏற்பட்டது. மக்கள் எல்லாம் விடுமுறையின்றி தொடர்ந்து பணியாற்றினர். மாதம் ஒரு முறை மட்டுமே விடுமுறை எடுத்துக்கொண்டு தங்கள் குடும்பங்களோடு செலவிட துவங்கினர். இது அவர்களின் உடலிற்கும் மனதிற்கும் பெரும் சோர்வை ஏற்படுத்தியது. மாதம் ஒரு நாள் ஓய்வு என்பது அவர்களுக்கு போதுமானதாக இல்லை. இதனால் வாரம் ஒரு நாள் சம்பளத்துடன் விடுமுறை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தனர். பின்னர் பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு 1889ஆம் ஆண்டு ஆங்கிலேய அரசு ஞாயிற்றுக்கிழமையை வார விடுமுறை தினமாக அறிவித்தது. அன்று முதல் இன்று வரை இந்தியாவில் வார விடுமுறை தினமாக ஞாயிறு கடைபிடிக்கப்படுகின்றது. ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை அளிக்கப்பட்டதற்கு பின்னாலும் ஒரு பெரும் அரசியல் இருக்கிறது. அதற்கு முக்கியமான காரணம், ஆங்கிலேயர்கள் பெரும்பாலும் கிறிஸ்தவ மதத்தைச் சேர்ந்தவர்கள். அவர்கள் தங்கள் மதத்தின் முக்கிய நாளாக ஞாயிற்றுக்கிழமையில் தங்கள் குடும்பத்துடன் சர்ச்சுக்கு சென்று வழிபாடு நடத்துவார்கள். அதற்கு வசதியாக ஞாயிற்றுக்கிழமை விடுமுறையாக அறிவிக்கப்பட்டது. இப்படித்தான் ஞாயிறு விடுமுறை என்பது வந்தது. இந்த முறை வந்தபோதே தொழிலாளர்களுக்கு 30 நிமிட கட்டாய உணவு இடைவேளை விட வேண்டும் என்ற சட்டமும் கொண்டு வரப்பட்டது. பிரிட்டிஷ் காலத்தில் ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதி சம்பள தினமாக இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்கள் தமிழ்.